ஓம் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. நான் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே விபூதி சித்தனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம் உதிரமும் அடங்கிய உடம்பு என்னோ. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம் உதிரமும் அடங்கிய உடம்பு என்னோ. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே இளைய ரமணனே. அம்மையும் அப்பனும் தந்ததால் இல்லை ஆதியின் வாழ்வினை சூழ்ந்ததா. அம்மையும் அப்பனும் தந்ததால் இல்லை ஆதியின் வாழ்வினை சூழ்ந்ததா. இம்மையை நான் அறியாததால், இம்மையை நான் அறியாததால் சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்ந்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே விபூதி சித்தனே. அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில். அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில். வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புது வினையாய் பல வினையாய் கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே. அருள் விழியாய் நோக்குவாய், உன் மலர் பதத்தால் தாங்குவாய். உன் திருக்கரம் என்னை அரவணை துணதருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம் உதிரமும் அடங்கிய உடம்பு என்னோ. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே சித்தனே விபூதி சித்தனே.